எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ஈஸ்டர் ஸ்பெஷல் கேரமல் ஜவ்வரிசி payasam தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கேரமல் தயார் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்காக ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் ஆகவும் அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா உருகி வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கட்டி கட்டியாக சேர்ந்தது மாதிரி இருக்கும். ஆனால் அப்படியே நல்லா உருகி வரவும் அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாம் ஒன்று போல் இதை மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு நல்லா இலக்கம் காமிக்க ஆரம்பிக்கும். இப்போ இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா தேன் கலரில் வர ஆரம்பிக்கும். இதை கருக விட்டுறாதீங்க. அதாவது ரொம்ப டார்க்கான கலரில் மாறிட்டு அப்படின்னா அந்த payasam வந்து கசப்பு சுவையாக மாறிடும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்க பாலை சேர்த்துக்கிடலாம். நல்லா வெது வெதுப்பான பாலாக சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப அந்த அளவுக்கு கட்டி தட்டாது. ஆறுன பால் சேர்த்தோம் அப்படின்னா இதை மாதிரி கட்டி தட்ட தான் செய்யும். ஆனால் அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா திரும்பவும் அந்த பாலில் நல்லா உருகி இதை மாதிரி வரும். பாலை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கொதி வர விட்டுருங்க. இப்போ நீங்கள் அப்படியே இதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ payasam செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வரவும் ஒரு 10-12 முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகவும் தேவைப்படுற அளவுக்கு காஞ்ச திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா ஒரு நிமிஷத்தில் பலூன் மாதிரி உப்பி வரும். இப்போ இது கூடயே நம்ம சாரப்பருப்பு சேர்த்துக்கிடலாம். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். payasam சாப்பிடும் போதுல கடிபடும் போது அது மட்டும் இல்லை, நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற அதே நெய்யிலேயே ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஜவ்வரிசியை நம்ம ஊற வச்சு வேக வச்சு செய்யலாம். இல்லை சட்டுன்னு payasam செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை மாதிரி வறுத்து எடுத்துட்டு செய்யலாம். இதை வறுத்தெடுக்கும் போதுல அந்த ஜவ்வரிசி எல்லாம் நல்லா ஒன்று போல விரிஞ்சு பூ மாதிரி இதை மாதிரி வரும். இப்போ இதை மாதிரி வறுத்தெடுக்கவும் அதுக்கப்புறமா நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இந்த ஜவ்வரிசியை வேக வைக்கும் போதுல நீங்கள் பால் ஊற்றியும் வேக வைக்கலாம். அதே சமயத்தில் தண்ணி ஊற்றியும் வேக வைக்கலாம். பால் ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா அதனுடைய கன்சிஸ்டன்சி ரொம்பவே திக்காக இருக்கும். நீங்கள் தண்ணியில் வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா பெர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றியே வேக வைங்க. இதை நல்லா ஒரு 3-4 முறை கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஜவ்வரிசி அந்த தண்ணி எல்லாம் உள்ளிழுத்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஏற்கனவே நம்ம நல்லா நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சதுக்கு அப்புறமா நம்ம கேரமல் பண்ணி வச்சிருக்கிற அந்த பாலை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியில் ஜவ்வரிசி எந்த அளவுக்கு வெந்து வந்துச்சோ அதே போல் இந்த பால்லையும் வெந்து வரும்போதுல அதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அதனுடைய சுவையை பாருங்கள். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை பொறுத்து 2 ஸ்பூனோ 4 ஸ்பூனோ சர்க்கரையை நீங்கள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இன்னொரு 5 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட்டு எடுத்துக்கிடலாம். அப்போ சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு payasam சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. payasam நல்லா பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுற சமயத்தில் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற அந்த காஞ்ச திராட்சை, முந்திரி, சாரப்பருப்பெல்லாம் நம்ம சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டிதான். இதுதான் பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ஒருவேளை நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி ஆயிட்டு அப்படின்னா அதுவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம அப்படியே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பால் சேர்த்து சர்க்கரை வேணாலும் சேர்த்து கொஞ்சம் சூடாக்கிக்கோங்க. அவ்வளவுதான். எவ்வளோ பெர்ஃபெக்டான கேரமல் ஜவ்வரிசி payasam நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 2-3 பொருள் இருந்தாலே போதும், அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் நீங்கள் ருசிக்காத ஒரு புதிய சுவையில் இருக்குன்னே சொல்லுவேன். நாளைக்கு ஈஸ்டர் வருது, நம்ம கண்டிப்பாக விருந்தெல்லாம் தயார் பண்ணுவோம். அப்போ நீங்கள் இந்த கேரமல் ஜவ்வரிசி பாயாசத்தை செஞ்சு பாருங்கள். எல்லாரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.